Dear students, அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்தில் உங்களுடைய ஞானசுந்தரம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் காவலர் தேர்வுக்கான 100 நாள் பயிற்சி திட்டம் எக்ஸ்க்ளூசிவாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது 100 நாள் 100 தேர்வுகள் 100% வெற்றி. டெய்லி ஒரு டெஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். ஜஸ்ட்டு 45 மினிட்ஸ் ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா 100 நாளுக்கு பிறகு நீங்கள் தேர்வு எழுதுனீங்கன்னா 70 out of 70 வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ வாங்க இன்னைத்து வீடியோக்கு நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றியவர். சரியான answer option C Ananda Rangar. Question number 2, மாலுமி ஹென்றி என அறியப்பட்ட போர்ச்சுகீய இளவரசர் யார்? Option C Henry. இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர்கள்? சரியான பதில் ஆப்ஷன் சி போர்ச்சுகீயர்கள். இந்தியாவில் டேனியர்களின் தலைமையிடம் எது? சரியான பதில் செரம்பூர். வியாபாரத்திற்காக இந்தியாவிற்கு வருகை தந்த ஐரோப்பிய நாடுக்குள் கடைசி நாடு எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ பிரெஞ்சு. இருட்டறை துயரச் சம்பவம் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் சி 1756. எந்த உடன்படிக்கையின்படி பக்சார் போர் முடிவுற்றது? சரியான பதில் ஆப்ஷன் பி அலகாபாத் உடன்படிக்கை. ஐலா சபேல் உடன்படிக்கை நடைபெற்ற ஆண்டு? சரியான பதில் ஆப்ஷன் சி 1748. முதல் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் பி 1767 முதல் 1769 வரை. ஹைதர் அலி இறப்புக்கு காரணமான நோய்? ஆப்ஷன் ஏ புற்றுநோய். நிலையான நில வருவாய் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? Very important, option A Cornwallis. Neel Darpan என்ற நாடகத்தை எழுதியவர்? Option C Dinabandhu Mitra. Question number 13, Champaran சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம்? சரியான பதில் ஆப்ஷன் பி பீகார். பார்த்தோலி, அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய சத்தியாகிரகத்திற்கு தலைமையேற்றவர் யார்? Option D option Sardar Vallabhbhai Patel. Pabna கழகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யார்? ஆப்ஷன் கேசப் சந்திர ராய். மின் கடத்து திறன் டேஸ் என்ற வடிவில் குறிப்பிடப்படுகிறது. Option A sigma. தாமிரம் மின்தடை எண் 20 டிகிரி செல்சியஸில் எவ்வளோ? Option B 1.68 into 10⁻⁸. முதன்மை மின்கலத்திற்கு பொருந்தாதது எது?
ஆப்ஷன் பி ஆப்ஷன் காரிய அமில சேமக்கலன். உலர் மின்கலனில் எதிர்மின்வாய் அல்லது ஆனோடு செயல்படும் டேஸ் மின் தகட்டை உள்ளடக்கியது. ஆப்ஷன் ஏ துத்தநாகம். மின் கடத்தா பொருள் அல்லது அறுதிட் கடத்திகளுக்கு எடுத்துக்காட்டு? Option C rubber. மின்னோட்டத்தின் காந்த விளைவை விளக்கியவர் யார்? Option Hans Christian. Hans கிறிஸ்டியனால் மின்னோட்டத்தின் காந்த விளைவு விளக்கப்பட்ட ஆண்டு? Option C 1819. பொருள் ஒன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படும் அறிவியல் கருவி எது? ஆப்ஷன் ஏ நிலை மின்காட்டி. நிலை மின்காட்டியில் பயன்படுத்தப்படும் உலோகம்? ஆப்ஷன் ஏ தங்கம் மற்றும் வெள்ளி. அணுநிறை அலகு மாறிலியின் மதிப்பு என்ன? Option D 1.66 into 10 power minus 27 kilogram. மின்னியக்கு விசையின் எஸ்ஐ அலகு? Option A joule by coulomb. மின் தடயங்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ 2. மின்னார் பகுப்பின் பொழுது எதிர்மின்வாயை பெற்றிருப்பது? Option B cathode. இரு புள்ளி மின்னூட்டங்களுக்கிடையில் ஏற்படும் நிலை மின்னியல் விசை டேஸ் விதியின் அடிப்படையில் இயங்குகிறது. ஆப்ஷன் சி நியூட்டன் மூன்றாம் விதி. மூடப்பட்ட சுருள் ஒன்றில் காந்தப்பாய மாற்றம் இருக்கும் பொழுது மின்னோட்டம் உருவாகும் என்பதை கண்டறிந்தவர்? Option A Michael Faraday. Friends, இப்போ எழுதின இந்த 30 வினாக்களில் உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய science, social, Tamil question bank வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த 100 மாதிரி தேர்வு அப்படிங்கிற புக்கு உங்களுக்கு தேவைன்னா கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய இன்ஸ்டியூட்டை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். All the best, good luck.